ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எல்லோரும் காலையிலேருந்து ஓட்டு போட போயிருப்பீங்க. நான் இப்போ தான் கிளம்புறேன். மணி நாலு மணிக்கு தான் இப்போ ஓட்டு போட கிளம்புறேன். என்னென்னா, நேற்று நைட்லேருந்து இப்போ வரைக்குமே சரியான மன உளைச்சல். என்னென்னா, என்னமோ ஒரு தேச குத்தம், ஒரு கொலை குத்தம் பண்ணிட்ட மாதிரி நேற்று நைட்டு ஒரு வீடியோ போட்டேன், இந்த மாதிரி பிரியாணி செஞ்சு கொண்டு போய் கொடுக்குறேங்கன்ட்டு. பூரா கமாண்டு திட்டியே போட்டிருக்காங்க. ஆ அதில் என்னமோ நான் வந்து விஷத்தை கலந்து என்னமோ மசாலா கொண்டு போய் கொடுக்குறேன், பிரியாணி கொண்டு போய் கொடுக்குறேன், பத்தி சாப்பாடு இருக்கும்னு. எங்கள் டாக்டர் பத்தி சாப்பாடு இருக்க சொல்லவே இல்லை. அது இல்லாமல் அதில் வந்து நான் அரை லிட்ரு தயிர் ஊற்றி வெறும் மூணே மூணு பச்சை மிளகா, ஒன்றரை டம்ளர் படிக்க அரிசிக்கு மூணு பச்சை மிளகா தான் போட்டு காரமே இல்லாமல் செஞ்சு போய் கொண்டு போய் கொடுத்துருக்கேன். இத்தனைக்கு எந்த மசாலா ஐட்டம் போடல. இதுக்கு உங்களுக்கு என்ன தான் பிரச்சனை? சமைச்சு கொண்டு போய் சாப்பாடு கொடுத்தது ஒரு குத்தமா? இதை சொன்னதுக்கு இவ்வளோ இது பண்ணிவிட்டு ம் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போ வேலைக்கு போன்னு யூடியூப்லேருந்து எனக்கு காசு தராங்க. உங்களுக்கு ஏன்னா வயிறு எரியுதுன்னு எனக்கு தெரியவே மாட்டேங்குது. ஆ என்னமோ உங்கள்கிட்ட கடன் வாங்கி வச்சிட்ட மாதிரியுமே, என்னமோ இவங்க வீட்லேருந்து கொள்ளையடிச்சிட்டு போய் நான் சாப்பிட்ருக்கிற மாதிரியுமே, வேலைக்கு போ வேலைக்கு போ, உனக்கு வேலை இருந்தால் போய் பார்க்க வேண்டியதானே, எனக்கு எதுக்கு வந்து கமெண்ட் பண்ணுற? அப்புறம் உன் மூஞ்சி பார்த்தாவே பிடிக்கல. ஏன்டா நான் தம்ப்நெயின்லேயே என் ஃபோட்டோ தான் வச்சுருக்கிறேன், அப்படியே ஸ்கிப் ஸ்கிப் பண்ணிட்டு போக வேண்டியதானே. நீ ஓப்பன் பண்ணி அதை பார்த்துட்டு அப்புறம் நீ கமெண்ட் பண்ணுவியா? ஆ நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டேன், எனக்கு டே டு டே அப்டேட்டு எங்கள் சப்ஸ்கிரைபர் பார்க்குறவங்களுக்காக இந்த சேனலில் ஒன்றரை லட்சம் சப்ஸ்கிரைபர் பக்கமாக இருக்கிறாங்க, அவங்களுக்காக நான் வீடியோ போடுறேன். பிடிச்சா பாருங்கள், பிடிக்கலன்னு இக்னோர் பண்ணிட்டு போங்கப்பா. இது மாதிரி பேசி என்ன மனசனை சாவடிக்காதீங்க, சரிங்களா? அவன் அவன் சமைச்சு கூட கொண்டு போய் கொடுக்காம ஹோட்டலில் வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறான். ஆனால் நான் ஹோட்டலில் வாங்கி கொடுத்தா வயிறு கெட்டு போயிருன்னு சமைச்சு கொண்டு போய் இறக்கு கொடுத்துட்ருக்குறேன். இது கூட ஒரு குத்தம்னு சொல்லி என்ன பண்ணுறேனே தெரில. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் போய் ஓட்டு போட்டு வந்துடுறேன். ஒரு சின்ன அப்டேட்டு. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.